வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் காணிகளை விடுவிப்பது தொடர்பில் நாடாளுமன்ற வளாகத்தில் உயர்மட்ட கலந்துரையாடல். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் பரிந்துரை கையளிப்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தமிழரசு கட்சி விடுத்துள்ள அழைப்பு. போலீசாரின் விசேட சுற்றுவளைப்பில் பெருந்தொகை கேரள கஞ்சா மீட்பு. தொடர்வது விரிவான செய்திகள். தற்போது இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள யாழ்ப்பாணம் மற்றும் பலாலி பகுதிகளில் உள்ள தனியார் காணிகளை விடுவிப்பது தொடர்பிலான உயர்மட்ட கூட்டம் ஒன்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு மீன்வளம், நேரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் ரா சந்திரசேகர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித்த ருவன் கொடித்துவக்கு ஆகியோர் இணைந்து தலைமை தாங்கினர். தேசிய நல்லிணக்க செயற்பாட்டின் பிரதானமாக கருதப்படும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை துரிதப்படுத்தும் நோக்குடனேயே இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. எல்லை மறுசீரமைப்புகளை இறுதி செய்தல், இழப்பீட்டு செயல்முறையை விரைவுபடுத்தல், விடுவிப்பதற்கான காணி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக இடையூறுகளை தகர்த்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பின் அமைச்சின் செயலாளர், முப்படை தளபதிகள், போலீஸ் மா அதிபர் மற்றும் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்துறைகளைச் சேர்ந்த பிற சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான பரிந்துரை அறிக்கை நீதி அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் ஆராயும் குழுவின் தலைவர் ரியன்சி அர்சகுலரத்ன குறித்த அறிக்கையை நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் கையளித்துள்ளார். தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழ் அரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கலந்துரையாடலை நடத்த அழைப்பு விடுத்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானத்துக்கு அமைய அந்த கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ந ரட்னலிங்கத்துக்கு கடிதம் மூலம் கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். தமிழினம் சார்ந்த பல பொது விடயங்களில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையின்மை தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற பாரிய விமர்சனங்கள் தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த வாரம் நடந்த கூட்டத்தில் ஆராய்ந்தது. அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமான சகல பொது விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயற்படுவது காலத்தின் தேவை என கருதி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஓர் பூர்வாங்க கலந்துரையாடலை நடத்துவதற்கு உத்தேசித்து இலங்கை தமிழரசு கட்சி கடிதம் மூலம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் குறித்த கடிதத்துக்கு பதிலளித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் உங்கள் கடிதம் குறித்து கூட்டணிக்குள் ஆராய்ந்து இயன்றளவு விரைவாக பதிலளிக்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருந்தார். கிளிநொச்சி பிரமந்தனாறு கல்லாறு பகுதியில் உள்ள வீடொன்றின் பின்பகுதியில் இருந்து இருபத்தி ஆறு கிலோ கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் கல்லாறு பகுதி முழுவதும் விசேட சுற்றுவளைப்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தர்மபுரம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நுகேகொடையில் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவிருக்கும் எதிர்ப்பு பேரணியானது அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நினைவூட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற கூட்டத்துக்கு பிறகு ஊடகங்களுக்கு உரையாற்றிய நாமல் ராஜபக்ச, கடந்த காலங்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் விவாதங்கள் நடத்தப்பட்டன. ஆனால் இன்று பேரணியில் வெற்றியை உறுதி செய்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சியை சந்தித்தோம். வாக்குறுதிகளை வழங்கியவாறு அதனை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை விடுத்து கெப் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பிலேயே கவனம் செலுத்தியுள்ளது. அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்பதற்கு அதன் உறுதிமொழிகளின்படி செயல்பட ஊக்குவிப்பதையும் இந்த பேரணி நோக்கமாக கொண்டது. அரசாங்க கொள்கைகளால் பாதிக்கப்பட்ட பலர் இந்த பேரணியில் இணைவார்கள் என்று நாமல் தெரிவித்தார். அதே நேரத்தில் மற்ற கட்சிகளுடனான விவாதங்களுக்கு பிறகு தங்கள் ஈடுபாட்டை உறுதிப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடரின் எஞ்சிய போட்டிகள் பிற்போடப்பட்டுள்ளன. இதன்படி குறித்த இரண்டு அணிகளுக்கும் இடையே இன்று இடம்பெறவிருந்த இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டி நாளையும், எதிர்வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருந்த மூன்றாவது இறுதியுமான ஒருநாள் போட்டி எதிர்வரும் பதினாறாம் திகதியும் நடைபெறும் என பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் மொஹ்சின் நக்வி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பயங்கரவாத தற்கொலை குண்டு தாக்குதலை அடுத்து அங்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை குழாமின் பெரும்பாலான வீரர்கள் மற்றும் பணிக்குழாமினர் நாடு திரும்புவதற்கு எதிர்பார்த்திருந்தனர். இதனால் இன்று நடைபெறவிருந்த போட்டியை திட்டமிட்டவாறு நடாத்துவதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிர்வாகமும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையும் நீண்ட கலந்துரையாடலை நடாத்தியிருந்தது. அதன் பின்னர் இலங்கை அணி வீரர்கள் மற்றும் பணிக்குழாமின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த தொடரை முழுமையாக நிறைவு செய்யுமாறு இலங்கை வீரர்கள் மற்றும் பணிக்குழாமுக்கு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் பணிப்புரை விடுத்திருந்தது. அதே நேரம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் இந்த பணிப்புரையை மீறும் வீரர்கள் மற்றும் பணிக்குழாமினருக்கு எதிராக ஒழுக்கற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலேயே குறித்த போட்டிகள் ஒரு நாள் பிற்போடப்பட்டு நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கும் இலங்கை கிரிக்கெட் அணியின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதனால் போட்டி முடியும் வரை பாகிஸ்தானில் இருக்குமாறு இலங்கை கிரிக்கெட் அணியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம் பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சூழ்நிலையில் அந்த நாட்டில் நடைபெறும் கிரிக்கெட் போட்டி குறித்தும் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நிலையில் இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளருமான சனத் ஜெயசூரியவுடன் பேசிய ஜனாதிபதி போட்டியில் பங்கேற்கும் இலங்கை கிரிக்கெட் அணியின் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். மேலும் பாகிஸ்தான் பாதுகாப்பு தலைவர்களுடன் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா கலந்துரையாடினார். மேலும் இலங்கை கிரிக்கெட் அணிக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. வீரர்கள் தங்கியிருக்கும் ஹோட்டல்களுக்கும் பாதுகாப்பு குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு உலக கிண்ணத்தின் போது வெடிகுண்டு பயம் காரணமாக சில நாடுகளின் கிரிக்கெட் அணிகள் இலங்கைக்கு வர மறுத்தபோது பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி இலங்கைக்கு வழங்கிய ஆதரவை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி நன்றி தெரிவிக்கும் விதமாக போட்டி முடியும் வரை கிரிக்கெட் அணியை நாட்டில் தங்கியிருக்குமாறு அறிவுறுத்தினார். அந்த காலகட்டத்தில் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அந்த நாட்டு அரசாங்கத்துடன் இணைந்து சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார்.